ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம வந்து இப்போ பொங்கலுக்கு வந்து நெய் செய்ய போகிறோம். பொங்கல் வைக்கணும்ல, எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல் வாழ்த்துக்கள். இப்போ நான் வந்து உரம் ஊற்றி வச்சுருக்கிறேன். கொஞ்சம் ஆடையெல்லாம் இருந்தது, நான் கொஞ்சம் ஆடை எடுத்து எடுத்து ஃப்ரீசரில் வைப்பேன். இப்போ வந்து இந்த உரம் ஊற்றி வச்சுருக்குறேங்க. ஆடை கொஞ்சம் எடுத்து எடுத்து நான் ஃப்ரீசரில் வைப்பேன், அதையும் சேர்த்து போட்டிருக்கிறேன். நம்ம வந்து இதில் நைட்டு உரம் ஊற்றி வச்சு இப்போ காலையில் நம்ம எடுத்துருக்கோம். இதை இப்போ எப்படி வெண்ணெய் எடுக்கிறதுன்னு நம்ம பார்த்துடலாம். இப்போ இதை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மிக்சியில் போட்டுக்கலாம். பாலை நல்லா தண்ணியே இல்லாமல் காய்ச்சி நம்ம சுண்டை காய்ச்சி இதில் உரம் ஊற்றிக்கிறணும். அப்போ தான் வந்து வெண்ணெய் நல்லா வருங்க. இப்போ கொஞ்சம் போட்டிருக்கோம், உள்ளே போட்டிருக்கோம். இதில் ரெண்டு ஐஸ் கட்டி போட்டுக்கலாம். ரெண்டு ஐஸ் கட்டி போட்டிருக்கோம். போட்டு நம்ம வந்து இதை அரைச்சிடுவோம். இப்போ பல்ஸ் மூடில் போட்டுடலாம். சாரி, இப்போ இதை எடுத்துடலாம். வெறும் ஆடையும் ஐஸ் கட்டியும் தான் நம்ம போட்டிருக்கோம். போட்டுட்டு பட்டர் வந்துருச்சு பாருங்கள். ரெண்டு நிமிஷம் தாங்க நம்ம மிக்சியில் அடிச்சிருக்கோம். அடிச்சுட்டு இப்போ தண்ணி தூக்கி ஊற்றுனேன் பார்த்தீங்களா, அவ்வளோதான், பட்டர் வந்துருச்சு. இந்த பட்டரை நம்ம எடுத்துடலாம். அவ்வளோதான், ரொம்ப நேரம்லாம் ஒன்றும் பண்ண வேணாம். ஐஸ் கட்டி போட்டு அடிச்சிருக்கோம். பச்சை தண்ணி ஊற்றி தூக்கி ஊற்றுனோடனே பட்டர் வந்துடும். இதை எடுத்துகிட்டு நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். மூணாவது வாட்டி போட்டிருக்கிறேங்க. மூணு வாட்டி வந்தது. ஊற்றிட்டு இது பெரிய பாத்திரத்தில் ஊற்றி வச்சுருக்கிறேன். இப்போ இன்னும் கொஞ்சம் அடிச்சுக்குவோம். நமக்கு தயிர் ஆடையெல்லாம் நிறையா இருந்ததுங்க, பத்தலை. மூணு வாட்டி அடிச்சிருக்கேன். அதாவது மூணு வாட்டி போட்டு அடிச்சிருக்கிறேன். இதுலேயும் பத்தலை, இதில் ஊற்றிக்க போகிறேன். இதில் ஊற்றிட்டு இப்போ நம்ம வந்து இதில் எப்படி தண்ணி ஊற்றிப்போம்.
இப்படி ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு பட்டர் இப்படி வந்துடும் மேலே. இந்த மாதிரி பட்டர் வந்துடும். நம்ம இப்படி எடுத்துடலாம். இப்படி எடுத்துட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். எல்லாத்தையும் எடுத்துட்டு மொத்தமாக காட்டுறேங்க. பாருங்கள், நம்ம தண்ணி தூக்கி ஊற்றுனோடனே இந்த மாதிரி பட்டர் வந்துருச்சு. இதை வந்து இப்படி எடுத்துட வேண்டியதான். எடுத்து நம்ம பட்டரை கழுவிட்டு உருக்கிறத பார்த்துடலாம். நம்ம இப்போ பட்டரை எடுத்துடலாம். பாருங்கள், ஒரு அரை லிட்ரு பால், ஒரு வாரம் ஏழு, அதான் எல்லாமே பசும்பால் தாங்க. இப்போ இதில் வந்து நெய் உருக்கி காட்டுறேன் உங்களுக்கு. நம்ம பாக்கெட் பால் கூட வாங்கி வச்சு இது மாதிரி பண்ணிக்கிறலாம். லைட்டாக ஐஸ் வாட்டர் ஊற்றி இதை வாஷ் பண்ணிக்கிறலாங்க. எதுக்குன்னா அப்போ தான் கட்டியாக இருக்கும். ஐஸ் தண்ணி ஊற்றினா தான் நமக்கு வந்து அப்படியே கையில் உருண்டு வரும். இந்த வாஷ் பண்ணிட்டு தான் நம்ம நெய் எடுக்கணும். அவ்வளோதான், வாஷ் பண்ணியாச்சு. நம்ம நெய் எடுத்துடலாம். அடுப்பில் வச்சு உருக்கிடலாம். இப்போ அடுப்பை பற்ற வச்சிடலாங்க. நெய் எப்படி உருக்குறதுன்னு பார்த்துடலாம். உருகி வருது பாருங்கள், பொங்கி வரும். பொங்கலோ பொங்கல் பொங்குது பாருங்க. இந்த மாதிரி தாங்க பொங்கி வரும். நம்ம கிட்ட இருந்து இப்படி கிண்டி விடணும், விட்டுட்டு போகக்கூடாது. இன்னும் பொங்கி வடிஞ்சிரும், நெய்யெல்லாம் வெளியில் போயிடும். அதனால் தெரிகிறவங்களுக்கு தெரியும். சின்ன பசங்கள்லாம் முதல்ல புதுசாக செய்கிறதா இருந்தால் தெரியாது இல்லைங்களா? அதனால் நம்ம இப்படி அப்பப்போ கிண்டி விட்டுக்கறணும், கிட்டையே நிற்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக நெய் வந்து மேலே தெளிஞ்சு வருதுங்க. ஃபஸ்ட்டு பொங்கும், அதுக்கப்புறம் பொங்காது, கொதிக்க ஆரம்பிச்சிடும் நம்ம கிண்டி விட்டோன்னே. பாருங்க, இப்போ நம்ம வச்சு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. அஞ்சு நிமிஷத்தில் பாருங்கள் நெய் மேலே வருதுங்களா? இந்த சத்தம் அடங்கணும். சத்தம் அடங்கினா தான் நெய் வந்து ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். கொஞ்சம் கொஞ்சமாக சத்தம் அடங்குது பாருங்கள்.
இப்போ வந்து நம்ம இந்த முருங்கைக்கீரையை அலசிட்டு இவ்வளோ இருந்தால் போதும். அதை வந்து என்ன பண்ணுறோன்னா, கொஞ்சம் தயிர் தண்ணி கலந்து கொஞ்சம் கல் உப்பு போட்டு ஊற வச்சுருக்கோம். இந்த நெய்யில் போட்டு இறக்கிடுவோம் நம்ம. அடுப்பை ஸ்லோ பண்ணிக்கிறலாங்க. ரெடி ஆகும்போது திருப்பி லைட்டாக பொங்க போகிறோங்க. இப்போ சிம்மில் வச்சுக்கணும் நம்ம. திருப்பி பொங்கி நமக்கு தெளிய ஆரம்பிச்சிடும் நெய். பாருங்கள், நல்லா வாசனை வருது இந்த நெய். இப்போ வந்து நம்ம இந்த முருங்கை இலையை போட்டுருவோம். மோரில் கொஞ்சோண்டு நெய் ஊற்றி இது மோர். இந்த சவுண்டு நின்னோடனே ஆஃப் பண்ணிடணும், அவ்வளோதான். இன்னும் லைட்டாக சவுண்டு இருக்குது. சிம்மிலே தாங்க இருக்குது அடுப்பு. இது தெளிஞ்சோடனே நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். பாருங்கள், தெளிஞ்சிடுச்சு. இது மொத்தமாக காய்ச்சி இறக்க எட்டு நிமிஷம் ஆச்சுங்க. இதை வந்து இப்போ நம்ம வடிகட்டி எடுத்துடலாம். கண்ணாடி பாட்டிலில் வடிகட்டி வச்சுக்கலாம். வீட்டு நெய்ங்க, நம்ம கைப்பட செஞ்சது, சூப்பராக இருக்கும். நம்ம வீட்டில் பொங்கல் வைக்கிறதுக்கு வந்து நெய் ரெடி ஆயிடுச்சு. வீட்டு நெய் ரெடி ஆயிடுச்சுங்க. பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.